குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். ஆல்ரெடி நம்ம அனௌன்ஸ் பண்ண மாதிரி வருகின்ற ஜனவரி 28ஆம் தேதி 2024வது வருடம் நம்ம மலேசியாவில் இருக்கக்கூடிய செரம்பான் அப்படின்னக்கூடிய பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரம்பொருள் யோகம் ஒரு நாள் நேரடி வகுப்பு வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ முக்திக்கான ஞான பாதை, வாழ்க்கையில் மன நிம்மதி பெறணும், மன சந்தோஷம் அடையணும், உயர்ந்த நிலைகளை பொருளாதார ரீதியாக அடையணும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கலைந்து எடுக்கணும், ஒரு நிம்மதி இல்லாத தன்மையில சுத்திட்டு இருக்க நிம்மதியான தூக்கம் வர மாட்டேங்குது, இந்த மாதிரி அனைத்து விதமான மனம் மற்றும் உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செரம்பான்ல நடக்கக்கூடிய பகுதியில் வந்து அமைய போகுது. ஸோ மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் செரம்பான் இதை சார்ந்த பகுதியில் இருக்கிறவங்க தாராளமாக உங்களது பெயரை கீழே உள்ள கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்து கொள்ளலாம். இன்னைக்கு நம்ம எந்த விஷயத்தை பத்தி வந்து மெயினா வந்து பார்க்க போறோம் அப்படின்னு வந்து கேட்டீங்க அப்படின்னா, vijayakanth அவர்களுடைய ஒரு இறப்பு அப்படின்றது எப்படிப்பட்ட ஒரு இறப்பாக வந்து இருந்தது. நிறைய பேர் அதை வந்து பத்தி வந்து பேச சொல்லியிருந்தீங்க. ஸோ நான் முன்னாடியே பேசியிருக்கணும். நான் கண்டினியூவா கொஞ்சம் வெளிநாடுகளில் வந்து நம்ம பரம்பொருள் ஃபவுண்டேஷனுடைய விரிவாக்க பணிகள் வந்து தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அடுத்தடுத்து இங்க சத்சங்கங்கள் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் அதிகமாக இருக்கிறதுனால அந்த டைம் வந்து எனக்கு கிடைக்கல. இல்லாட்டினா அவர் இறந்த அன்றே வந்து வீடியோ போடுற மாதிரி இருந்தது. பட் அதுக்கான சூழ்நிலை அமையல. ஸோ vijayakanth அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் வார்த்தைகளே இல்லை. ஒரு நம்ம எப்படியெல்லாம் ஜீவகாருண்யத்துல இருக்கணும்னு நம்ம சொல்லித்தரமோ, எவ்வளவு அன்போட இருக்கணும்னு நம்ம சொல்றோமோ, எவ்வளவு கருணையோட ஒரு உயிரை நம்ம பார்க்கணும்னு சொல்றோமோ, எந்த அளவுக்கு எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் ஒரு எக்ஸ்பெக்டேஷனே இல்லாம பிற உயிர்களுக்கு நாம் உதவி செய்து அந்த உயிர்கள் மகிழ்ச்சி அடைவதில் நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று பார்த்து பார்த்து நாம் சொல்லிக் கொடுக்கின்றோமோ, அதை அப்படியே தனது வாழ்நாளில் வாழ்ந்து காட்டியவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா vijayakanth அவர்கள். மாற்று கருத்தே கிடையாது. ஒரு தமிழ் சினிமாவிற்கு கிடைத்த, தமிழ்நாட்டிற்கு கிடைத்த, இந்திய மண்ணிற்கு கிடைத்த ஒரு அற்புதமான நடிகர் மற்றும் அரசியல்வாதி மற்றும் மனிதநேயவாதி அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா vijayakanth ஐயா அவர்களை சொல்லலாம். அவர் அவருக்கே தெரியாமல் ஒரு மாபெரும் யோகியாகவும் வாழ்ந்து வந்திருக்கிறார். யோகியாக அப்படின்னா என்ன அப்படின்னா, அதுக்கு வந்து மூச்சு பயிற்சி பண்ணி பிராணாயாமம் பண்ணி வாசி யோகம் பண்ணணும்ன்ற அவசியமே கிடையாது. யோகி என்றாலே கர்மம் செய்தும் யோகியாக மாறலாம். கர்மம் என்றால் கர்மத்தை அழிக்கக்கூடிய அந்த கர்ம செயலுக்கு ஈக்குவலான தர்மம் செய்தும் நாம் வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து ஒரு யோகியாக மாறலாம். அந்த யோகத்திற்கு பெயர் கர்ம யோகம் என்று பொருள். சோ பிற உயிர்களுக்கு பிரதிபலன் ஏதும் எதிர்பாராமல் உதவி செய்து அந்த உயிர்களின் நலன் கருதி அந்த உயிர்கள் தனது வாழ்வில் வந்து அத்தனை சந்தோஷங்களையும் அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்ட vijayakanth ஐயாவை பற்றி கூற வேண்டும் என்றால் வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. ஏன்னா பசின்னு யாரு போய் நின்னாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சமபந்தி கொடுத்து, சோ ஜாதி மதம் அதிகமாக பார்க்கப்பட்ட அந்த காலங்கள்லயே சமபந்தி கொடுத்து ஈக்குவலா இடம் கொடுத்து சேர் கொடுத்து உட்கார வச்சு சாப்பாடு போட்டு பார்த்து அழகு பார்த்த அந்த ஒரு மாபெரும் அற்புத மனிதர் வந்து vijayakanth ஐயா அவர்கள். அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இன்றும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம்.
ஹீரோனாவே வந்து சினிமா துறையில வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி அப்படின்னா, ஒரு கால் ஷீட் இருக்கு, ஒரு குறிப்பிட்ட ப்ரொடியூசரோட டேட்டு கிடைச்சிருச்சு, அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்றேன்னு வந்துட்டாவே அப்புறம் அந்த ஹீரோவோட லெவலே வந்து மாறிடும். பட் அவரோட வாழ்க்கை எப்போதோ உயர்ந்த இடத்திற்கு சென்று விட்டது. ஆனால் அப்பேற்பட்ட இடத்திற்கு சென்றாலும் சக மனிதர்களை மனிதர்களாக கருதக்கூடிய அந்த தன்மை வந்து எப்போதும் வந்து vijayakanth ஐயா அவர்களிடம் வந்து இருந்தது. ஸோ ஒரு ஒரு காவலாளியா இருந்தாலும் சரி, ஒரு ஒரு சமைக்கிறவராக இருந்தாலும் சரி, ஒரு வீடு கூட்டுற அம்மாவா இருந்தாலும் சரி, ஒரு பிளேட்டு கழுவி வைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு செட் டெக்னீஷியன், ஒரு சாதாரண செட்டு டெக்னீஷியனுக்கு ஏதாவது ஒரு தேவை இருந்தா கூட சக மனிதரை போல் மதித்து அவர்களுக்கு பண உதவியும் பொருள் உதவியும் செய்து ஒரு உயர்ந்த கட்ட நிலையில் ஒரு நல்ல மனிதநேயவாதியாக வாழ்ந்தவர் வந்து vijayakanth ஐயா அவர்களை வந்து தாராளமாக வந்து சொல்லலாம். அதை கடந்து அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அவருடைய தாராள குணம் உண்மையாகவே நீங்க ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும்னு நீங்க போய் நிக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அவரே பண்ணிடுவார். ஒருவேளை அவரால் முடியலன்னா கூட முடியலன்னு ஒரு வார்த்தை அவர் வாயிலிருந்து வராது. அது யார் மூலியமாக முடியுமோ அவர்களுக்கு அந்த கான்டாக்டை கொடுத்து இந்த இடத்துக்கு போங்க, அது உங்களுக்கு அந்த பிரச்சனை முடிஞ்சிரும்னு சொல்லி தன்னால் முடியவில்லை என்றாலும் அந்த விஷயத்தை ஒப்புக்கொண்டு ஏற்றுக்கொண்டு பிற கரெக்டான மனிதர்களிடம் அடையாளம் காட்டி அந்த மனிதர்களுக்கு வேண்டும் என்கின்ற நன்மையை செய்தவர் வந்து ஒரு அற்புதமான மனிதர் vijayakanth ஐயா அவர்கள். கல்வித்துறையில் மாபெரும் சாதனைகளை வந்து கல்வித்துறையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து செய்துள்ளார். அதை கடந்த நிலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னை சார்ந்த தொண்டர்களுக்கும் சரி, தன்னை சார்ந்த நலம் விரும்பிகளுக்கும் சரி, தன்னை சார்ந்த முதலாளிகளுக்கும் சரி, தன்னை சார்ந்த மக்களுக்கும் சரி, ஒரு மிக சிறந்த மிக அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு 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 ஆளுமையாக vijayakanth ஐயா அவர்கள் வாழ்ந்து வந்திருக்கிறார் என்று சொன்னால் அது வந்து மிகையே ஆகாது. ஏனென்றால் அது வந்து அவர் நடத்தி வந்தது ஒரு சாம்ராஜ்யம் என்றே வந்து கூறலாம். அது இதெல்லாம் கடந்த நிலையில ஒரு நல்ல கலைஞராக அவரை நினைத்து பார்க்க வேண்டும் என்றால் அவரை மாதிரிலாம் பஞ்சு டயலாக்கு அடுக்கடுக்கா வசனம் வந்து பாத்தீங்கன்னா பக்கம் பக்கமா வந்து பேசுறதுக்கு இன்னும் ஆட்கள் இருக்காங்களான்னு வந்து தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு முறை பார்த்தாலே அதை மனப்பாடம் செய்து அப்படியே பேசக்கூடிய திறமை வந்து ஒரு நான் சினிமா துறையில நான் இருந்திருக்கேன். ஒரு இயக்குனர் துறையில இருந்து அகத்தியன் அப்படின்ற ஷார்ட் ஃபிலிம் பிஹைண்ட் வுட்ஸ்ல வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த ஷார்ட் ஃபிலிம் டைரக்ஷன் பண்ணியிருக்கேன். அது போக இன்னும் இப்போ நிறைய பேர் சொல்ல முடியாத ஷார்ட் ஃபிலிம்ஸ் நிறைய பண்ணி தான் அடுத்தடுத்து சினிமா துறையில வந்து கால் பதிக்க முடிச்சு. அப்ப எனக்கு தெரியும் அதில் இருக்கக்கூடிய கஷ்டம் என்ன, ஒரு இயக்குனராக கஷ்டம் என்ன, ஒரு நடிகராக கஷ்டம் என்ன, ஒரு நடிகருக்கு எவ்வளவு வேலைகள் இருக்கிறது என்பது எனக்கு மிகவும் நன்றாக தெரியும். ஸோ அவ்வளவு பிஸியான மனுஷன் பொது சேவைகளிலும் ஈடுபட்டு தன்னையும் பார்த்து கொண்டு தன் குடும்பத்தையும் பார்த்து கொண்டு அதை கடந்த நிலையில் மிக சிறந்த ஜீவகாருண்யம் உள்ள ஒரு அற்புதமான மனிதராக வந்து அவர் வாழ்ந்து வந்திருக்கிறார் என்று சொல்லும்போது அது ஒரு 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 அற்புதமான ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமாகத்தான் வந்து இருக்கிறது. அவர் வந்து இந்த மண்ணை விட்டு மறைந்தது உண்மையாகவே வந்து இது தமிழ் மண்ணிற்கு, தமிழ் மக்களுக்கு, இந்தியாவிற்கு கிடைத்த ஒரு மாபெரும் பேரிழப்பு தான். அதுல மாற்று கருத்தே கிடையாது.
ஐயா இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியா இருந்திருந்தாரு அப்படின்னா இன்னும் நிறைய விஷயங்களை வந்து இந்த தமிழகத்திற்கும் தமிழகத்தை சார்ந்த மக்களுக்கும் பல ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஆசிரியர்களுக்கும் நிறைய வந்து செய்திருப்பார். அதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. பட் காலன் முன்னரே வந்து அவரை வந்து கொண்டு சென்று விட்டது. ஸோ இதுல உங்களுக்கு பொதுவாகவே ஒரு டவுட் ஒன்று வரும். ஸோ இதை பத்தி பேசும்போது, vijayakanth ஐயாவை பற்றி பேசும்போது, மகாவிஷ்ணு நீங்க சொல்றீங்க, எனக்கு நல்லா புரியுது, நம்ம நிறைய தான தர்மங்கள் பண்ணும்போது பிரபஞ்சம் நம்மளை காப்பாத்தும்னு சொல்றீங்களே, ஆனா இவர் இவ்வளவு தான தர்மம் பண்ணியிருக்கிறார், இத்தனை பேருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து வந்திருக்கிறார், பல பேரோட வாழ்க்கையில ஒளி விளக்கு ஏற்றி வச்சிருக்கிறார், சாப்பாடு போட்டிருக்கிறாரு, வேலையே இல்லாதவங்களுக்கு வேலை கொடுத்திருக்கிறார், இவரால பல லட்சம் உயிர்கள் நன்றாக வாழ்ந்திருக்கிறது, இவருக்கு ஏன் இப்படி ஒரு முடிவு, இவர் ஏன் இறந்தார் அப்படின்னு வந்து ஒரு கேள்வி வந்து கேட்குறீங்க. நல்ல கேள்விதான் அது. இதுக்கு ரொம்ப வெளிப்படையான பதிலை நான் கூற வேண்டும் என்றால் தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், மறைத்து வைத்து பேசுவதற்கு எதுவுமே இல்லை. ஒரு மனிதன் என்றாலே மனிதனுடைய ஆரோக்கியம் மூன்றாக பிரிக்கப்படுகிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். இனி உங்களுக்கு இந்த டவுட்டே வரக்கூடாது, அதனால தான் இவ்வளவு கிளியரா பேசுறேன். ஒரு மனிதனுடைய ஆரோக்கியம் மூன்று வகைகளாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று உடல், இன்னொன்று மனம், மூன்றாவது ஆன்மா. அதாவது உடல் சக்தி, மனசக்தி, அதாவது மனோசக்தி, ஆன்மசக்தி. ஸோ ஒரு மனிதன் என்றால் இது மூன்றும் தனித்தனியானது. அதாவது பாடி, மைண்ட், ஸ்பிரிட் அல்லது சோல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மூன்றும் தனித்தனியானது. இதுல நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, மனம் will power ஐயாவுக்கு ரொம்ப ஜாஸ்தி, vijayakanth ஐயாவுக்கு will power ரொம்ப ஜாஸ்தி, தைரியமான மனிதர், ஆன்மநேயவாதி, எல்லாமே ஓகே, சூப்பர் ஸ்ட்ராங், ஓகே. ஆன்ம ரீதியா பார்க்கணும்னா நிறைய பொருளாதார ரீதியா உதவி பண்ணியிருக்கிறாரு, சாப்பாடு போட்டிருக்கிறாரு, உதவு குடிமை ஜாஸ்தி, தாராள குணம் இருந்திருக்கு, கொடுக்கும் தன்மையிலே இருந்திருக்கிறாரு. ஸோ அஃப்கோர்ஸ் அவருடைய ஆன்மாவோட டென்சிட்டி ரொம்ப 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 ஜாஸ்தி. ஐயாவை பத்தி கடைசியா ஒரு யாரும் சொல்லாத ஒரு வெளிப்படையான, ரொம்ப போல்டான வெளிப்படையான ஒரு தகவலையும் உங்களுக்கு நான் சொல்றேன். ஸோ நிறைய பேர் அவரை பத்தி ஒரு தவறான தகவல்கள் பரப்பிட்டு வர்றதுனால அதை சொல்ல வேண்டிய கடமையிலையும் வந்து நான் வந்து இருக்கேன். ஸோ ஆன்மாவும் ஐயாவுக்கு பலம், ஐயாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மனமும் பலம். எங்கே அவர் பலம் இழந்தார் என்றால் உடலில் அவர் பலம் இழந்து விட்டார். ஸோ ஆன்மாவை எந்த அளவுக்கு கவனிக்கிறோமோ, மனதை எந்த அளவுக்கு கவனிக்கிறோமோ, இது மூணும் தனித்தனி, உடலும் தனி. இந்த உடலை ஈக்குவல் கேர் எடுத்து நிச்சயமாக பார்க்க வேண்டும், தவறி விடுகிறோம். இதை திருமூலர் மிகவும் தெளிவாக கூறுகிறார். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். உடம்பு போயிடுச்சுன்னா உயிர் போயிரும். திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். எவ்வளவு ஞானம் இருந்ததுன்னா கூட அதை அடைய முடியாது, உச்சகட்டம் போக முடியாது. திடம்பட உடம்பு இல்லாம போக முடியாது. உடம்பை வளர்க்கும் உபாயம் உணர்ந்த பின் உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன். ஸோ உடம்பு வளரும் போது உயிர் வளர்கிறது என்ற அந்த தத்துவத்தை வந்து அற்புதமாக சொல்ல. உடம்பு வளருதுன்னா இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு வளர்றதுல ஹெல்த்தியா வளர்றது. ஸோ உடம்பை பார்க்க தவறிவிட்டோம் என்றால் நாம் மாபெரும் பாவ செயல் செய்வதற்கு ஈக்குவலான ஒரு பர்சனா வந்து மாறிடுறோம். அதனால தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க, உடலை பேணி காக்க வேண்டியது நமது கடமை. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பிரேமலதா vijayakanth அம்மாவை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் மிக சிறப்பான முறையில் ரொம்ப டேக் கேர் பண்ணி ரொம்ப பக்காவா ஒரு கணவனுக்கு எந்தவித குறையும் இல்லாமல் எப்படி பார்த்து கொள்ள வேண்டுமோ அப்படி பார்த்து கொண்ட ஒரு அம்மையார் வந்து அவர்கள். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஐயாவோட ஆக்டிவிட்டீஸ்லேயே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அம்மா இல்லை அப்படின்னா ஒரு செகண்ட்ல ஷாக் ஆயிடுவாரு. அவங்கள கூப்பிடுங்க, அவங்கள கூப்பிடுங்க, அவங்கள என் பக்கத்துல உட்கார வைங்க, அவங்க என்கிட்ட நின்று பேச சொல்லுங்கன்னு சொல்லி ஐயாவுடைய காதல் மொத்தமும் வந்து அவர்கள் மேலதான் இருந்தது. அது எப்படி வரும்? அது உண்மையான டேக் கேர் பண்ணிக்கக்கூடிய பீப்புள் பார்த்தா மட்டும்தான் அந்த மாதிரியான காலங்கள்ல நமக்கு வந்து அந்த அன்பு, அந்த ஈடுபாடு அது வரும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்துருக்காங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது. பட் இருந்தாலும் கூட ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைகள், அவர் சினிமா துறையில இருக்கும்போது நிறைய வெளி ஃபுட்டு, அவுட் சைட் ஃபுட்டு வந்து நிறைய சாப்பிட்ருப்பாரு, நிறைய ட்ராவல் பண்ணியிருப்பாரு. ஸோ ஒரு வீட்டு ஃபுட்டு ரெகுலராக சாப்பிடக்கூடிய சூழ்நிலைகள் வந்து இருந்திருக்காது. ஸோ அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியான உடலிற்கு வந்து ஏதாவது ஒரு work outs, body work outs and exercise, இல்லை யோகா ஆசனாஸ், யோகா இல்லாமல் ஆசனாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ரெகுலராக வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பர்சனாக இருந்தோம் அப்படின்னா, அதாவது ஸ்ட்ரெச் பண்ணக்கூடிய ஒரு ஒர்க் அவுட் எப்பயுமே, இது vijayakanth ஐயாவுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே அவசியம். உடலுக்கு ஏதாவது தினமும் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொலஸ்ட்ரால் லெவலை செக் பண்ணி கொலஸ்ட்ரால் மேக்சிமம் குறைச்சிக்கணும். புரோட்டா, அதாவது முட்டை, புரோட்டா, மீனில் பொரிச்சது, இதெல்லாம் மேக்சிமம் அவாய்ட் பண்ணோம்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிக ஆயுட்காலம் ஒரு மனிதனால் வாழ முடியும். இதை கடந்த நிலையில முன்ஜென்ம கர்மா அப்படின்ற கால்குலேஷன் இருக்கு. இதை கடந்த நிலையில இந்த ஜென்மத்துல நம்ம என்னென்ன பொருட்கள் நம்ம இன்சைடு வந்து நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்ற இந்த உடலுக்கு நம்ம இதை என்னெல்லாம் சாப்பிட்ருக்கோம், என்னெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோன்றதை ஹானஸ்டா நம்மளை கேட்டால் தெரியும். அது வேற யாரையும் கேட்கணுன்ற அவசியம் இல்லை. ஸோ அந்த ஒரு ஆழமான பாதிப்பும் அவருடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 20-30 வருட காலம் சேர்த்து வாழ்ந்திருக்கலாம், அதை வந்து தடுத்துருச்சு. பட் இருந்தாலும் கூட ஒரு 70 வயசு அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாதாரண வயசு இல்லை, ஒரு அற்புதமான வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்கிறார். அவர் வாழ்ந்த வாழ்க்கை சகாப்தம், அற்புதமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார். இந்த 70 வயசுலையும் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய மக்களை சம்பாதித்திருக்கிறார், நல்ல பெயரை சம்பாதித்திருக்கிறார், இவரை போல வாழ வேண்டும் என்ற பல மக்களை உருவாக்கி இருக்கிறார். ஸோ அதை நாம் பாராட்டி தான் ஆக வேண்டும். பல பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் அடுத்த பிறவி எடுப்பார் அப்படின்ற மாதிரி சில ஜோதிட சேனல்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கு, சில ஜோதிடர்கள்லாம் வந்து கூறிட்டு இருக்காங்க. ஸோ தேவையில்லாத வதந்திகளை வந்து யாரும் தயவு செய்து பரப்ப வேண்டாம். அற்புதமான ஒரு மனிதநேயவாதி, அற்புதமான ஆன்மநேயவாதி வந்து பாத்தீங்க அப்படின்னா vijayakanth ஐயா அவர்கள். ஸோ அவர்களை பற்றி கூற வேண்டும் என்றால் இதுதான் அவருடைய கடைசி பிறவி. இந்த பிறவிலேயே அவர் அனுபவிக்க வேண்டும் என்ற நினைத்த அனைத்தையும் அனுபவித்து முடித்து விட்டார். சத்தியமான உண்மை. சித்தர்கள் மீது சத்தியம் செய்து சொல்கிறேன், இதுதான் அவருக்கு கடைசி பிறவி. இதுக்கப்புறம் வந்து ஒரு பிறவி என்பது அவருக்கு கிடையாது. ஸோ தேவையில்லாத வதந்திகளை பரப்ப வேண்டாம்.
கர்ம யோகத்தில் மிக சிறந்து விளங்கிய காரணத்தினாலும், பிற உயிர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று உண்மையாக நினைத்து வாழ்ந்த காரணத்தினாலும், மொத்த வினைகளையும் அனுபவித்து முடிக்க வேண்டிய மொத்த வினைகளையும் இந்த பிறவிலேயே அனுபவித்து முடித்து இந்த பிறவியில் இறைவனடி அவர் சேர்ந்தார். ரெண்டாவது, அவர் உயிரை விட்டிருப்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு ரீதியாகவும் சொல்றேன், மார்கழி மாதத்தில் வந்து உயிர் வந்து பிரிந்திருக்கிறது. மார்கழி மாதத்தில் உயிர் பிரியும் போது அது நிச்சயமாக திருக்கைலாயத்திற்கும் வைகுண்டத்திற்கும் கொண்டு செல்லக்கூடிய வலிமையை வந்து பாத்தீங்கன்னா பெற்றது. இந்த மார்கழி மாதத்துக்கு அப்பேற்பட்ட ஒரு வலிமையும் வந்து உண்டு. ஸோ தேவையில்லாத வதந்திகளை பரப்ப வேண்டாம். அவருடைய ஆன்மா மிகச்சிறந்த முறையில் இறைவனடி சேர்ந்திருக்கிறது. அவருடைய வாழ்க்கை முறை தமிழகத்திற்கும் சரி உலக மக்களுக்கும் சரி ஒரு மிக சிறந்த எடுத்துக்காட்டாக வந்து அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.